எல்லாருக்கும் வணக்கம். சோ இப்போ வந்து நம்ம தேக்கடிக்கு வந்திருக்கோம். தேக்கடியில வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த போட்டிங் தெரியும், அப்புறம் வந்து இங்க இருக்கக்கூடிய சரணாலயம் இது எல்லாமே தெரியும். ஆனா இங்க வந்தா நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டிய ஒரு இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஸ்பைஸ் கார்டன். நிறைய பேர் வச்சிருக்காங்க ஸ்பைஸ் கார்டன். நாங்க வந்திருக்கிறது தேக்கடி ஃபார்ம் இல்லையா, இதோட நேம். சோ இது ஒரு அழகான ஸ்பைஸ் கார்டன். இங்க எல்லா ஸ்பைசஸும் நம்ம வீட்டுல வாங்குவோம். ஆனா அதுக்கு வந்து எப்படி உருவாகுற அந்த செடி எல்லாத்தையுமே நேர்ல பார்த்து நம்ம வாங்கலாம். ஏன்னா இப்ப மிளகுல எல்லாம் டூப்ளிகேட் வருதுன்னு சொல்றாங்க. சோ இங்க டைரக்டா பார்த்து வாங்கலாம். நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக ஒரு அக்கா வந்திருக்காங்க. சேச்சி, உங்க பேரு?
பேரு கீதா.
கீதா சேச்சி வந்திருக்காங்க. சோ சொல்லுங்க எங்களுக்கு இந்த செடியை பத்திலாம்.
ஓகே, நான் ஒரு செடியை பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தரோம். ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். ஓகே, இந்த மூலிகை எல்லாமே இங்கே தான் விளையும்.
ஓகே,
ஆக்சுவலி இந்த மண்ணை இங்கே உள்ள சாயிலை டிபெண்ட் பண்ணி பார்க்கும்போது ஸோ உங்களுக்கான இதெல்லாம் அங்கே அவைலபிள் இருக்காது. ஸோ அது மாதிரி இல்லை இருக்கிறவங்களும் இருக்காங்க, இல்லாதவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இதெல்லாம் மெடிசனா நாங்கள் மேக் பண்ணி வச்சிருக்கோம்.
ஒரு சின்ன சந்தேகம், எல்லா செடியும் இந்த ஒரே மண்ணுல வளருமா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லுங்க. வரும். அதான் காட்ஸ் ஓன் கண்ட்ரி சொல்றாங்க. Okay, especially for Idukki district.
Okay,
இங்க பாருங்க, இது வந்து நொச்சி இலை. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும் நொச்சி இலை,
இது நொச்சிமா, இது கருநொச்சி.
ஆமா
எல்லாருக்குமே தெரியும். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு ஒண்ணு, இந்த ஜெனரேஷன் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. தெரிஞ்சாலும் யூஸ் பண்ண தெரியாது, இருந்தாலும் அதை பிளக் பண்ணி யூஸ் பண்ண தெரியாது.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நாங்க இதுல சோம்பேறித்தனம் உள்ளவங்க அதிகம் பேரு. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அதெல்லாம் மெடிசனா மேக் பண்ணி வச்சிருக்கோம்.
Okay,
Migraine, sinusitis, nose blocking, snoring, கொரட்டை போட்டு தூக்கம், இதுக்கெல்லாம் மெடிசன் இருக்கிற மெயின் கண்டென்ட் நொச்சி இலை.
ஆமா.
இந்த இலையும் இதுல 7 வகையான துளசி, யூக்காலிப்ஸ், அறுபதாம் பச்சை, குப்பமேனி, 13 ஆயுர்வேத மூலிகை சேர்த்து நாங்க இதை ஆயிலா செஞ்சு வச்சிருக்கோம். யாருக்கு யார் ஆமா, இதெல்லாம் சேர்த்து யாருக்கு எது தேவை இருக்கோ அதை எப்படி யூஸ் பண்ணணும் நாங்க ஷாப்ல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் தந்துரும்.
அட்வர்டைஸ்மெண்ட்ல கேட்ட மாதிரியே இருக்கு. 13 ஆயுர்வேத மூலிகை சேர்ந்த டீ. ஷாப்ல எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஓகேவா?
ஓகே, இந்த கொசு வராம இருக்க நொச்சி இலை இது பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
வாங்க. அது எங்களுக்கு தெரியாது. இங்க கொசு வர நாங்க வரைக்கும் கொசு வராது.
தம்பி தலைவலி போனா நொச்சையிலேயே தலையணைக்கு வச்சு
ஏன்னா இங்க ஆவி பிடிக்கும், ஆவி பிடிக்கும் சார்.
ஓகே, ஆவி அடிக்கும்.
ஆவி பிடிக்கலாம், படுக்கலாம்.
ஓகே, கீழாநெல்லி தெரியுமா? கீழாநெல்லி காமன், எல்லாருக்கும் தெரியும் கீழாநெல்லி.
கீழாநெல்லி மஞ்சக்காமால வந்து
இது வந்து மஞ்சள் காமாலைக்கு, லிவர் சம்பந்தமான எந்த ஒரு நோய்க்குடைய மெயின் கண்டென்ட் கீழாநெல்லி தான்.
சரி.
நாங்க வந்து இது இப்ப காமனா எல்லாருமே சாப்பிடக்கூடிய மெடிசன். ஏன்னு கேட்டால் எல்லாத்துமே ஃப்ரை ஐட்டம் அதிகமா சாப்பிடுறாங்க.
ஓகே
பிஸா, பர்கர், சமோசா அந்த மாதிரி எல்லாமே. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் அதிகமா இருக்கு. So fatty liver problem ஒன்றும் இல்லை.
okay,
இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடவங்களோட காமனா ஒரு பாட்டில் சாப்பிட்டாலும் உங்களுக்கு அந்த ப்ரிவென்ட் ஒரு ப்ராப்ளம் வராம இருக்கிறதுக்கு ரொம்ப பெட்டரான மெடிசன் ஒரு கீழாநெல்லி.
கீழாநெல்லி ரெகுலரா எடுக்கலாம்.
ஆமா, ரெகுலர் எடுக்கிறது இது குட்டத்தக்காளி.
அது எப்படி கீரையா சமைச்சு சாப்பிடலாமா? ஜூஸ் வச்சிருக்கீங்க?
நாங்க வந்து இது மெடிசனா வச்சிருக்கோம். உங்களுக்கு அதான் நான் சொல்றோம், மறுபடியும் சொல்றோம். இது வந்து இருந்தாலும் யூஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு சோம்பேறித்தனம் உள்ளவங்க நிறைய பேர், அவைலபிள் இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு இதை எடுத்து செஞ்சு சாப்பிடலாம்.
ஆமா ஆமா. ஓகே ஓகே, சரி.
நாங்க இது மெடிசனா நாங்க மேக் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே, ஸோ கீழாநெல்லி வந்து ஃபேட்டி லிவருக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சுக்கிட்டோம்.
வாங்க. குட்டி ஆமா, இது குட்டி தக்காளி. இதெல்லாமே மிளகு செடி. மிளகு செடி ஆக்சுவலி கொடி கிளைம்பர், எப்பவுமே சப்போர்ட்டிங் மரம் தேவைப்படுது.
ஓகே
மழையில தான் போலினேஷன் எடுக்கும். சம்மர் சீசன்ல ஹார்வெஸ்டிங். இது இப்ப சீசன் ஓவர் ஆயிருச்சு.
ஓகே ஓகே
ஆனாலும் இன்சைட் ஒரு மரத்துல கொஞ்சம் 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 நிக்குது. நான் உங்களை காமிச்சு தருவோம்.
ஓகே.
இது பிளாக்கிஷ் எந்த மரத்துல எல்லாம்
சோ எந்த மரத்துலனாலும் மிளகு சப்போர்ட்டே வளர்ந்துடும். இப்போ மரமே இல்லைன்னா நம்ம கம்பி மாதிரி வச்சாலும் அதுலயும் வளர்ந்துரும்.
வச்சாலும் நீங்க நின்னாலும் உங்க காலையில நாங்க ஏத்தி விட்டுருவோம்.
அம்மா அம்மா அம்மா
அது விதையா எப்படி?
விதை இல்ல, கொடி கொடி
செடி
இல்ல இல்ல, முதல்ல போட்டு வளர்றது விதை இல்ல, கம்பமா நட்டு வைக்கணுமா?
இல்ல இல்ல,
இல்ல கொடி, அத சீடு சீடு.
கொடிதான், கொடியை தான் பிச்சு நட்டு.
அப்ப இப்ப சீடு வச்சு வரணும்னா ரொம்ப டைம் எடுக்கும்.
ஓகே ஓகே,
சோ கொடி வச்சு வந்தா டக்குன்னு ஆயிரும். 3 இயர்ஸ்ல ஹார்வெஸ்ட் ஸ்டார்ட் ஆயிரும்.
வர மாட்டேங்குத, வீட்டுல வச்சிருக்கேன்.
அந்த கிளைமேட் வராது, திருநெல்வேலிக்கு வராது.
அது அங்க அந்த சோலுக்கு வராதுமா. அதான் இங்க நீங்க வர வேண்டி வந்துருச்சு.
ஓகே,
அப்ப அங்க உள்ள மண்ணை அள்ளிட்டு போகணும்.
ஓகே, இது வெண்ணிலா. ஆமா, வேண்டாம், மண்ணு கொண்டா பின்ன என்னெல்லாம் கொண்டு வேண்டி வரும். இங்க பாருங்க, இது வந்து வெண்ணிலா கொடியா இருக்கும். வெண்ணிலா ஐஸ்கிரீம் கேக் எல்லாம் மேக் பண்ணக்கூடியது வெண்ணிலா எசன்ஸ்.
வெண்ணிலா எசன்ஸ்.
இது கொடியா இருக்கு. இது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு. அது ஏன்னு கேட்டால் இது வந்து மேனுவல் போலினேஷன், கையால போலினேஷன் பண்ணி சக்சஸ் ஆன பிறகுதான் இதுல இருந்து பீன்சஸ் வரும்.
ஓ ஓ
சோ இது 80 நாள்ல எல்லாம் ரெடி ஆன பிறகு பிளக் பண்ணி 30 டிகிரி ஹாட் வாட்டர்ல போட்டு சடன்லி எடுத்து ஒரு கம்பளி போர்வைக்குள்ள முடிச்சு காஞ்ச பிறகுதான் அந்த பீன்சஸ்க்கு வாசனையே வரும்.
ஓ, இதுதான் அந்த பீன்ஸ்.
அது வரைக்கும் இலையில பூவுல காயில தண்ணல.
இதுல இருந்து எசன்ஸ் எடுக்கிறாங்க.
ஆமா, இந்த மாதிரி இனி ஆமா, இது பெருசாகும்.
ஓகே
பெருசான பிறகு எடுத்து நம்ம ஹாட் வாட்டர்ல போட்டு சடன்லி எடுத்து கம்பளி பொருளை முடிச்சு வச்சு நம்ம காய வைப்போம்.
ஓகே Okay, super.
காஞ்ச பிறகு அதை கட் பண்ணி நம்ம எடுக்கலாம். மிடில் இருந்து கட் பண்ணி அந்த எக்ஸ்ட்ராக்ட் எடுப்பாங்க.
அப்ப அது கெமிக்கல் கிடையாது, கடையில வாங்குறாங்க.
அந்த இலையை மட்டும் என்ன?
ஆஹா, நெவர் எவர். இங்க ஒண்ணுமே கெமிக்கல் நாங்க ஆட் பண்ணாது.
ஓ, அந்த பீன்ஸ்.
நீங்க வெளியில கிடைக்குது 2-3 டிராப்ஸ் வனிலா எசன்ஸ்ல, பாக்கி கெமிக்கல் ஆட் பண்ணி அவுட் சைட் அவைலபிள்.
ஓகே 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 ஓகே, அவங்க வரிசையா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
நேச்சுரலா நாங்க இங்க மேக் பண்ணுவோம். சுகர் செடி. ஓகே ஓகே.
ஆமா ஆமா,
சோ கர்பூரவல்லி உங்களுக்கு தெரியும்.
எது இதா?
கற்பூரவல்லி.
கஃபான் கோல்டு நெக்ஸ்ட் ஒன். அது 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 ஆமா, கற்பூரவல்லி உங்களுக்கு தெரியுமில்ல.
அது கற்பூரவல்லி. ஆமா, அது இது ஓகே.
எது? அது ஷோ பிளான்ட். இது கீழாநெல்லி உங்களுக்கு தெரியுமே. வல்லாரை ஞாபகத்துக்கு. இது நீங்க தமிழ் பீப்புள்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய வல்லாரை.
ஆமா ஆமா.
வல்லாரை,
ஆனா நாங்க கேரளா பீப்புள்ஸ் யூஸ் பண்ண இதோட 4 குண எஃபெக்ட் உள்ளது பிரம்மின்னு பேரு.
பிரம்மி இலை கேள்விப்பட்டிருக்கேன்.
அதனால ஆமா, பிரம்மி இலை ஃபார் மெமரி. அதனால லாஸ்ட் சொல்லி தருவோம். இது நீங்க எல்லாம் யூஸ் பண்ணக்கூடியது.
நீங்க அதை யூஸ் பண்ண மாட்டீங்களா?
நோ,
ஓ, அப்படி என்ன அதுல கெத்து?
நாங்க அப்படின்னா நாங்களுக்கு இதோட 4 குண எஃபெக்ட் உள்ளது எங்களுக்கு இருக்குல்ல.
அது இருக்கு. ஓகே, ashwagandha
இது அஸ்வகந்தா தெரியும் நினைக்கிறேன். Ashwagandha extra immunity power. Corona வந்ததுல இருந்து ஈவன் டீத் பவுடர்ல கூட அஸ்வகந்தா ஆட் பண்றாங்க. அஸ்வகந்தாவோட வேறு தான் நம்ம எஸ்பெஷலி மெடிசன் யூஸ் பண்ணுவோம்.
அந்த பழம் மாதிரி இருக்கு, அதுவா?
இன்னும் அதுதான் அந்த செடி தான், பட் வேறு தான் மெடிசின் எக்ஸ்ட்ரா.
ஓ, வேர் தான் அஸ்வகந்தா.
வேறு தான் அஸ்வகந்தா. நம்ம பவுடர் பண்ணி லேகியமா இருக்கு, பவுடரா இருக்கு, கேப்சூலா இருக்கு.
எது அஸ்வகந்தா?
அப்ப ஒவ்வொரு மரத்தையும் வெட்டி வேற தான் எடுப்பீங்களா?
நோ, இது எக்ஸ்ரே ஆக்கணும். அந்த வேற எடுத்துட்டு இந்த காய் விதை வச்சு நாங்க வேற செடி.
வேற செடி வச்சுக்கிறீங்க.
ஆமா, நிறைய இருக்குல்ல. இதுக்கு வேற 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் எங்களுக்கு வேற கார்டன் இருக்கு.
ஓகே,
நிறைய க்ரோ பண்றோம்.
நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க
ஓ சார், இது நீலக்கொடுவேலி பிளம்பாக ரோசிய சயின்டிபிக் நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்பு சத்தை கரைக்கிறதுக்கு. இது உட்காந்து வேலை பாக்குறவங்க, எக்ஸசைஸ் பண்ண டைம் இல்லாதவங்க, ஃபுட் கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்களுக்கு 1 மந்த்லயே நம்ம உடலில தேவையில்லாத கொழுப்பு சத்தை கரைக்கிறதுக்குள்ள மெடிசன் பண்ணக்கூடியது.
என்ன பேர் என்னது?
இது வந்து நீலக்கொடுவை சித்திரக்கு சயின்டிபிக் நேம் தெரியுமா? பிளம்பாக ரோசியா சித்திரக்கு அண்ட்
நான் காமர்ஸ் ஸ்டூடெண்ட், அதனால தெரியாது.
ஓகே. சோ இந்த மாதிரி இது வந்து ஆரஞ்சு மரம் மேடம், ஆரஞ்சு.
ஓகே. ஓ, ஆரஞ்சு மரம், ஆரஞ்சு.
ஆமா, அந்த குட்டி குட்டி வர ஆரம்பிச்சாச்சு. இது ஜூன் ஜூலைல கொரோனா நிறைய இருக்கும்.
ஓகே, லெமன் கிராஸ் தெரியும்.
லெமன் கிராஸ் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். லெமன் கிராஸ் நீங்க எல்லாம் டீ ரைஸ்ல போடும். நாங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஆயில் வச்சிருக்கோம் கிளீனிங் பர்பஸ்க்காக.
ஃப்ரைட் ரைஸ்ல போடுவோம் இல்லையா லெமன் கிராஸ், அந்த லெமன் கிராஸ்.
ஆமா, டைரக்ட் நாங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கிளீனிங்
அது
சரி, இது என்ன ஆரஞ்சு?
பர்பஸ்க்காக.
கமலா ஆரஞ்சா சாத்துக்குடியா?
கிளீனிங் பர்பஸ்னா எதுக்கு யூஸ்?
சாத்துக்குடியில ஆரஞ்சு, சாத்துக்குடி தனி, ஆரஞ்சு.
இல்ல, கிளீனிங் பர்பஸ்னா அது என்ன பண்ணுவீங்க?
ஆமா, இது எக்ஸ்ட்ரா எடுத்து ஆயில் எடுத்து அரை பக்கெட் தண்ணியில 2-3 சொட்டு போட்டு வீட தொடங்கி ஒரு இன்செக்ட்ஸ் வீட வராம இருக்கிறது.
ஓ, அதுவும் இங்க கிடைக்குது.
ஆமா ஆமா, கிடைக்கும், அவைலபிள்.
ஓ, லெமன் கிராஸ் ஃப்ளோர் கிளீனரா யூஸ் பண்றீங்க புதுசா இருக்கு.
ஆமா, சோ இது தெரியுமே ஆமணக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில் மேக் பண்ணுமே.
ஆமா,
கேஸ்டர் ஆமணக்கெண்ணெய். குப்பமேனி தெரியும். இது ஸ்டார் லீஃப்.
ஓகே, இதான் ஆமணக்கு.
இது ஆமணக்கெண்ணெய்.
ஓகே, ஆமணக்கு தான்.
நீங்க என்ன சொல்லுங்க? விளக்கெண்ணெய்,
விளக்கெண்ணெய்
ஆமாம், விளக்கெண்ணெய்
விளக்கெண்ணெய் தான். ஆமா
விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய்.
விளக்கெண்ணெய்.
ஆமா,
ஆமா, அங்க பாருங்க, அந்த இதுல வந்து வனிலா செடி கிளைம் பண்ணிருக்கு பாருங்க.
வெண்ணிலா செடி எதுல?
நெக்ஸ்ட் ஒன் அந்த பாக்கு, ஐ மீன் சுப்பாரி ட்ரீல.
பாக்கு மேலேயே வெண்ணிலா செடி வளர்ந்துருக்கு.
அதுல ஆமா ஆமா
அப்ப வெண்ணிலா செடியும் மிளகு செடி மாதிரி படர்ந்து தான் போடும்.
ஆமா, படர்ந்த கொடிதான் சப்போர்ட்டிங் மரம்.
ஓகே, இங்க பாரு,
இது உங்களுக்கு தெரியுமே குப்பமேனி.
குப்பைமேனி தெரியுமா? ஆயுர்வேத மெடிசன்ல மெயின் கண்டென்ட். உப்பு இல்லாம குழம்பு இல்ல, குப்பைமேனி இல்லாம ஆயுர்வேத மெடிசன் இல்ல. சித்தா ட்ரேட், சித்தா ஆயுர்வேதம், சித்த வைத்தியம்.
குப்பை மேனியை பத்தி சொன்னோம்னா அது வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புக்கு வந்து இதை தேய்ச்சி குளிச்சோம்னா ஸ்கின் டிசீசஸ் எதுவுமே வராது. அதாவது குப்பை மேனி அப்படின்னா குப்பை மாதிரி இருக்கிற உடம்ப கூட அழகான ஒரு மேனியா மாத்துறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம் அது.
இது உங்களுக்கு தெரியுமே, முடக்கத்தான் கீரை.
கொத்திக்கீரை வச்சு சாப்பிடலாம்.
மூட்டு வலியில மெயின் கண்டென்ட்.
குப்பை மேனியாவும்.
இது முடக்கத்தான் கீரை.
ஆமா, முடக்கத்தான் கீரை மூட்டு வலியில மெயின் கண்டென்ட்.
மூட்டு வலி.
ஓகே. சோ இது வந்து நம்ம தைராய்டுக்கு நாங்க மெடிசன் பண்ணக்கூடியது. இதோட பேர் வந்து புனர்ணவா, தழுதாமன்னு நாங்க மலையாளம் சொல்லி. இப்போ மோஸ்ட்லி லேடிஸ்ல கண்டு வரக்கூடிய நோய் தான் தைராய்டு. தைராய்டுக்கு இங்கிலீஷ் மெடிசன் ஸ்டார்ட் பண்ண வாழ்க்கை ஃபுல்லா எடுக்க வேண்டி வரும்.
இருக்கணும்.
ஆனா வந்து இது சைடு எஃபெக்ட் இல்லாம 1 month, 2 month, 3 month, depend your problem. எவ்வளவு வருஷமா இருக்கும், நீங்க எவ்வளவு எம்ஜி டேப்லெட் இருக்கோ அதை டிபெண்ட் பண்ணி நமக்கு இது எவ்வளவு எடுக்கணும்னு சொல்ல முடியும்.
அது பேர் வருமா சொல்லுங்க.
தைராய்டுக்கு புனர்ணவா.
புனர்நவா.
ஆமா, இது ஹெபிஸ்கஸ் எல்லாருக்கும் தெரியும்.
பெயரா மலையாள பேரா புனர்நவா?
Scientific name.
Scientific
and Malayalam name தழுதாமா.
தழுதாமா.
இது உங்களுக்கு தெரியுமா hibiscus? Not that one, red one.
Hibiscus செம்பருத்தி.
செம்பருத்தி. கேரளாவில 32 வெரைட்டி ஹெபிஸ்கஸ் இருக்கு. Red, pink, white, yellow medicine valuable. Hair ஆயிலோட ஷாம்போட main content. And Malaysian national flower red hibiscus. அஞ்சு இதழுள்ள ஹெபிஸ்கஸ் ஹார்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே மெடிசன்.
இந்த 32 ஹைபிஸ்கஸ் இருக்கு கேரளால.
ஆ, on the way நீங்க பாருங்களேன்.
அந்த 32 கலர்ஸ்ல இருக்குமா இல்ல?
32 கலர்ஸ்ல இருக்கு, அதுக்கு மேலே இருக்கு. நீங்க சர்ச் பண்ண தெரியுமே, இப்போ ஆன் the வேலே பார்க்கலாமே. இது ஹெலிகார்னியா, பொலிவியோட நேஷனல் ஃபிளவர். 5-6 மாசம் வரைக்கும் காயாம நிக்கக்கூடிய ஒரு ஷோ பிளான்ட்.
அப்ப பொக்கேல எல்லாம் இதை
ஆமா, இருக்கலாம். பொக்கேல எஸ்பெஷலி ஃபார் ஹெலிகார்னியா.
இதுக்கு பேர் சொன்னீங்க, திருப்பி பேர் சொல்லுங்க.
ஹெலிகார்னியா.
ஓகே, வாங்க.
வாங்க வாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன். மேம் வந்து பார்த்தோன்னே அவங்க ஷாப் கீப்பரும் நினைச்சேன். பார்த்தா அவங்க சயின்டிஸ்ட் ரேஞ்சுக்கு, ஒரு டீச்சர் ரேஞ்சுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. வழக்கமா கடையில நாங்க போய் பொருள் கேட்டாலே அவங்களுக்கு தெரியாது என்ன பொருள். இருக்கு, பார்த்துக்கோங்க, அதுல போட்டிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா மேம் வந்து எல்லாத்தையும் கிளியரா
பாருங்க, இதெல்லாமே பெப்பர் கிளைம்பர். ஓகே, அங்கேயே சொல்லியாச்சு.
கொஞ்சம் வள்ளிட்டுக்குமா?
இந்த பாருங்க, இதுல குட்டி குட்டியா இருக்குது பாருங்க. இதெல்லாம் சீசன் ஓவர் ஆயிடுச்சு. இதான் பெப்பர், மிளகு.
இதான் மிளகு.
இதான் மிளகு. இதெல்லாம் சீசன் முடிஞ்சு லாஸ்ட் ஸ்டேஜ்ல வந்திருக்கும். இது ஒரு 10 நாள் 20 நாள் கிளம்பி எல்லாம் ரெட்டிஷ் ஆயிரும். பிளக் பண்ணி சன்லைட்ல காய வச்சா பிளாக் பெப்பர்.
ஓ.
ஓகே, ஆமா, மிளகு மிளகு.
இப்போ வந்து பிளாக் பப்பாளி விதையை கலக்குறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, வெயில்ல காய வைக்கணும்.
நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது ஒரிஜினல்?
அது நீங்க கடிச்சு பார்த்தா தெரியும். சைஸா டிபெண்ட் பண்ணுவீங்க. அது எங்களுக்கு கரெக்டா தெரியும், உங்களுக்கு தெரியாது. அதான் உங்களுக்கு தான். இது வாதங்கொல்லி, மூட்டு வலி. இது நிறைய தமிழ்நாட்டுல இருந்து 30% அலோபதி டாக்டர்ஸ் தான் வந்து வாங்குறாங்க இந்த மெடிசன். மூட்டு வலி, எள்ளு தேய்மானம், மூட்டுக்குள்ள ஜவ் கட்டியா வருது, மூட்டுல சைனோவியல் ஃப்ளூயிடு ட்ரை ஆயிட்டு முட்டு மடிக்க முடியாது, நிமிக்க முடியாது, பிளெக்சிபிலிட்டி கிடையாது. அதுக்கெல்லாமே வாத நாசினி, வாதங்கொல்லி.
குதிங்கால் வலிக்கு சாப்பிடலாமா?
அப்படி எல்லாம். ஆமா, இதுக்கெல்லாம் சாப்பாடு இல்ல, இதெல்லாம் ஆயில் தான்.
அந்த குதிங்கால் வலிக்கு இந்த ஆயில்
நோ சார், இதெல்லாமே நாங்க சேர்த்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஆயில் வச்சிருக்கோம் உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு அவைலபிளா அரைச்சு போடுறதுக்கு? இத அரைச்சு போடுறதுக்கு அவைலபிளா? எங்க இந்த செடி கிடைக்குமா?
இல்ல, இதை எடுத்துட்டு போனா
சபா. எதுக்கு நாங்க மெடிசனா இருக்கு, நீங்க அப்ளை பண்ணா போதுமே நாங்க ஆமா, இந்த கம்பத்திலேயே வராது.
வளராதுன்னு சொல்றாங்க.
பின்ன நீங்க உங்க தூரம் எங்க?
ஆமா.
ஓகே, இது ஜாதிக்காய், ஜாதிபத்திரி தெரியுமா?
ஜாதி பிரியாணில எல்லாம் போடுவாங்க.
ஆமா, ஜாதிக்காய் ஜாதிபத்ரி, ஜாதிக்காய் ஜாதிபத்ரிக்கு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. மெயில் ஃபீமேல் ட்ரீ இருக்கு. ரெண்டு பக்கத்துல வச்சாதான் காய் வரும்.
ஓ,
அந்த பக்கம் நிக்கிறது மெயில் ட்ரீ, அதுல ஒன்லி ஃபிளவர் மட்டும் வரும். அந்த ஃபிளவர் ஓப்பன் ஆகி பவுடர் காத்துல ஸ்ப்ரெட் ஆகி ஃபீமேல் ட்ரீல டச் ஆகி இதுல பாலினேஷன் நடந்து இதுல காய் வரும். இந்த காய் வெடிச்சு அதுக்குள்ள இருந்து ஒரு ஜாதிக்காய், ஜாதிக்காய்க்கு மேல ஜாதிபத்திரி ரெண்டு சேர்ந்து க்ளோஸ்டா கீழே விழுந்த பிறகுதான் நம்ம எடுக்க முடியும்.
ஒரு புதிய தகவல் பாருங்க. ஜாதிக்காய் ஜாதிபத்திரி வந்து மகரந்த சேர்க்கை நிகழ்றதுக்கு ஆண் பெண் செடி ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கணுங்கிறாங்க. சோ அதுல இருந்து ஒரு பவுடர் வந்து அதுக்கப்புறம் இதுல உருவாகுமா. ஜாதிபத்திரி ஜாதிக்காய் ஒரே இதுல தான் இருக்கும் இல்லையா?
ஆமா, ஒரே இதாகும்.
ஓகே
இது வந்து சர்ப்பகந்தா, ஹை பிபியோட மெயின் கண்டர் சர்ப்பகந்தா.
ஓகே ஓகே.
இது கிளைம்பரா போயிரும்.
இதுவும் கொடிதான்.
கொடிதான். ஓகே, இதெல்லாம் என்னது?
ஜாதிக்காய் ஒன்று அப்படியே பிடிங்கிட்டு போயிட்டேன்.
இதெல்லாம் தெரியுமே, ஸ்னேக் பிளான்ட், தொட்டாசினிங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க விளையாட்டு செடி மாதிரி நினைச்சிருக்கோம். மூட்டு வலியில மெயின் கண்டு தொட்டாசினிங்கோட வேறு இதெல்லாம்.
ஓ,
ஆமா, நீர் வத்துக்கிற இதுவும் இம்பார்ட்டன்ட்.
சோ இது ரொம்ப முக்கியமான தகவல். தொட்டாசினிங்க நம்ம எங்க பார்த்தாலும் விளையாண்டுட்டு போயிரும். அதோட வேர் வந்து மூட்டு வலிக்கு பயன்படுத்துறாங்க ஆயுர்வேதத்துல.
நம்ம காமிக்கிறோம் உனக்கு.
அந்த இருக்குல்ல.
ஆ, கரெக்டாக.
இதான் ஏலக்காய் செடி.
இந்த இது ஏலக்காய் செடி, இது டோட்டல் செடி.
ஓகே.
கீழே தான் ஏலக்காய் வருது. இந்த பாருங்க, கொத்து கொத்து நீங்க.
ஏலக்காய் செடிக்கு கீழே தான் வரும்.
ஆமா, ஏலக்காய் வந்து எப்பவுமே 80 வருஷம் நிழல்ல தான் வரும், வெயில்ல வராது. 100 கிலோ ஏலக்காய் காய வச்சா நமக்கு 20 கிலோ தான் கிடைக்கும். ஸோ ஏலக்காய் எக்ஸ்பென்சிவ்.
ஓ, அதனாலதான் ஏலக்காய்.
ஆமா
ஏன் மத்தெல்லாம் ட்ரை ஆயிருமா?
ஆமா,
ஏலக்காய் இது அடியில தான் வரும்.
ஆமாம்,
வெயிட் கம்மியாயிரும்ல.
கொஞ்சம் விளையாட்டிங்கன்னா வேகமாக ஓடி போய் நம்ம கூட போட்டோ எடுத்துருவேன்.
ஏன் இப்படி வெட்டி போட்டிருக்காங்க?
அது யாரோ I think யாரோ
ஐடியா பண்ணியிருக்காங்க.
ஜஸ்ட் அதை எடுத்துக்கணும்னு தெரியாது. எல்லாம் கொக்கோ தெரியுமே, கொக்கோ சீசன் இனிமே தான் வரும்.
கொக்கோ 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 சாக்லேட் செய்யறோங்க இல்லையா?
சாக்லேட் இங்க பாருங்க. ஆமா,
சாக்லேட் செய்யக்கூடிய கொக்கோ இதுதான். இந்த கேட்பரி சாக்லேட்டுக்குலாம் இது பெரிய லெவல்ல நம்ம ஊர்ல விளையுது, இங்கேயும் விளையுது.
கேட்பரி சாக்லேட்ஸ் விவாக்ஸ் இதுதான். இதுதான். ஆமா, இது பப்பாளி பழம் மாதிரி பழமான பிறகு கட் பண்ணி உள்ள இருக்க 30-35 சீட்ஸ் எடுத்து ட்ரை ஃப்ரை பண்ணி தென் ரோஸ்ட் கிரைண்ட் பண்ணி எடுக்கிற கொக்கோ பவுடர்.
சோ இந்த கொக்கோ இருக்கு இல்லையா, இப்படி காஃபி பவுடர் மாதிரி இதையும் பவுடர் எடுப்பாங்க.
ஆமா, பயங்கர
கொக்கோ வந்து பெரிய லெவல் நடக்குது ஃபாரினுக்கு. இங்க கேட்பரிஸ் கம்பெனி தமிழ்நாட்டுல நிறைய லெவல்ல கொக்கோ பிளான்டேஷன் பண்ணிருக்கு.
நம்ம இதுலயும் சொல்லுவாங்கல்ல, இந்த கிராம்பு இருக்குல்ல, எங்க
டிசீஸ். இது மோஸ்ட்லி தமிழ்நாட்டுல இந்த மெடிசன் போகுது.
ஓ,
இந்த மெடிசன் மோஸ்ட்லி தமிழ்நாட்டுல போகுது. இது வந்து சர்பண்டீனான்னு சொல்லுவோம். சர்பண்டா எக்ஸிமா.
சர்பண்டினா.
ஆமா, ஸ்கின் டிசீஸ்க்கு எல்லாமே அலோபதியில கியூர் ஆகுறதுக்கு மெடிசனே கிடையாது.
ஆமா,
சோ நம்ம இந்த மெடிசன் வந்து அது எதுக்கு ரீசன் என்ன, ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் வரும்போது ஒரு ஆயில்மெண்ட் கொடுக்கும். நம்ம தேய்ச்சி ஒரு 4 நாள் 5 நாள்ல ஒரு வாரத்துல குணமாயிரும். ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் மறுபடியும் அந்த ப்ராப்ளம் வரும். மீண்டும் நம்ம இதை அப்ளை பண்ணணும். அது ஏன் ரீசன் கேட்டா இதோட எல்லாம் அந்த பாக்டீரியா நம்ம பிளட்ல இன்க்ளூடா இருக்கு. ஸோ பிளட் பியூரிஃபை பண்ணாமல் நீங்க எவ்வளவு நாள் இதை அப்ளை பண்ணியாலும் மறுபடியும் வந்துட்டே இருக்கும். ஸோ நாங்க இதுல இருந்து பிளட் பியூரிஃபை பண்ணதுக்கு ஒரு லிக்விட் மாதிரி செஞ்சிருக்கோம். அவசர அப்ளை மாதிரி இது ஆயில் செஞ்சு வச்சிருக்கோம். யாருக்கு எவ்வளவு வருஷமா ப்ராப்ளம் இருக்கோ அதை டிபெண்ட் பண்ணதான் இது யூஸ் பண்ணணும்.
Skin disease.
Eczema, psoriasis, itching, fungal infection, white spot, black spot, dry skin, any kind of skin problem. Serpentina.
காலையில் என்ன பேர் இங்கே வாங்கிக்கணும்.
மெடிக்கல்.
இல்லம்மா, அது வேற காமிக்கிறோம்.
வெரிகோஸ் வெயினுக்கு வேற ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதையும் பார்த்து.
இங்க பாருங்க, இதெல்லாம் இண்டிகோ தெரியுமே, ஹேருக்கு டை அடிக்குமே.
Hair dye.
Hair dye இதுல கெமிக்கல் ஆட் பண்ணி தான் டை அடிக்கிறது.
ஆமா ஆமா,
டை அடிச்சா 5 நிமிஷத்துல முடியெல்லாம் கருப்பாயிரும். 10 நாள் கழிஞ்சா இருக்குது கருப்பு வெள்ளையாயிரும். அதான் டையோட ஸ்பெஷல்.
15 நாளுக்கு ஒரு அடிக்க வேண்டியது இருக்கு.
ஆமா, அடிக்க வேண்டியிருக்கு. அப்படி ஒன்றும் அடிக்காம நாங்க ஒரு ஹேர் ஆயில் பண்ணிருக்கோம்.
அவங்க போட்டோ எடுக்காங்க.
3 மாசத்துலயே ஒரு ஆள் கண்டிப்பா வாழ்க்கையில் ஒரு பாட்டில் 3 மாசம் யூஸ் பண்ணுங்க. ஹேர் ஃபால், டெண்ட்ரஃப், ஈரப்படுக்கு எல்லாமே ஸ்டாப் பண்ணி புது முடி கனமா வரதுக்கும், ஏதாவது வெள்ளை முடி இருந்தால் அது வேலையிலிருந்து 45 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு தான் அந்த சொல்றோம். 10 வயசுல இருந்து 45 வயசு உள்ளவங்களுக்கு ஏதாவது வெள்ளை முடி இருந்தால் கூட வேலையிலிருந்து கருப்பாகவும் இருக்குது கருமுடி பிளாக் ஆகாம உங்களுக்கு அது காப்பாத்தும்.
போன வருஷம் கூட்டு வந்துருக்கலாம்ல.
So thick and black hair.
45 வயசு ஆயிட்டல எனக்கு.
Then after 45 இது ஏஜ்னால வரக்கூடியது.
ஓகே.
அவங்களுக்கு வந்த வெள்ளை முடி அப்படியே இருக்கும், இருக்கிற வெள்ளை முடி ரீசன்லி கருப்பாகும்.
ஸோ 37 38 வயசுனா வாய்ப்பு இருக்கு.
ஆமா, எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
இப்ப லேடிஸ்லாம் அதான பிரச்சனையா, காசு போய்
இப்ப 40 வயசு.
ஏன் ஜென்ஸுக்கு பிரச்சனை இல்லை, இங்க வரைக்கும் டை அடிக்கிறது பாருங்க.
இல்ல ஹேர்
எனக்கு 40 ஆகுது.
இது நேம் என்னக்கா? அக்கா, இது நேம் என்ன பேரு?
ஏன் ஏன் நீ indigo hair colour, I mean நீல அமிரி
indigo.
பிரிங்காதி பிரிங்காதியா
அவுரி பிருங்கராஜ், நீல பிருங்கா கேள்விப்பட்டீங்களா? பிருங்கராஜ், பிருங்கராஜ் ஃபுல்லு முடி முடி ஒண்ணும் இல்லாதவங்களுக்கே முடி வந்திருக்காங்க.
ரிங்கராஜ்
சோ இது கேசவர்தினி கேள்விப்பட்டீங்களா?
அப்புறம் என்ன
கேசவர்த்தினி கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்தது இல்ல.
கேசவர்தினி இதெல்லாம் மெடிசன் தான். ஆமா, நாங்க அலோவேரா, மெஹந்தி, துளசி, ஆவலா, பிருங்கராஜ், ஹெபிஸ்கஸ் 62 ஆயுர்வேத மூலிகை சேர்த்து 3 வகை ஆயில் போட்டு நாங்க மேக் பண்ணிருக்கோம். ஒரு ஆள் வாழ்க்கையில் ஒரே பாட்டில் 3 மாசம் யூஸ் பண்ணியால் மட்டும் போதும். அதுக்கு பிறகு வந்த ரிசல்ட்டை நீங்க மெயின்டைன் பண்ணணும். எப்படி மெயின்டைன் பண்ணணும்? கெமிக்கல் இல்லாத ஷாம்பு போட்டு.
ஓகே, ஒரு பாட்டில் எவ்வளவு ரூபான்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஷாம்பே போடாமல் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? நாங்க உங்களுக்கு இப்ப 45 வயசுக்கு கீழே உள்ளவங்க முடி வைக்கிற ரொம்ப இல்ல ரொம்ப 1500 ரூபாய் லைஃப்ல ஒரு பாட்டில்.
ஓ ஓகே.
ஓகே, இதோட உங்க தலை சுத்தி இருக்கும்.
அதான் லைஃபில் ஒரு பட்
ஆமா, எக்ஸாக்ட்லி.
அதுல சின்ன பாட்டில் மாதிரி இருக்கு.
சின்னது இருக்கு. ஆனா 3 மாசத்துக்கு இந்த முடியெல்லாம் எப்படி வரும்? அது அப்படி ஸ்மெல் பண்ணுங்க. கேஸ்ட்ரிக், அசிடிட்டி,
எங்களுக்கு லாஸ்ட் சான்ஸ்.
இது என்ன?
என்னது
இது என்னது? இது என்னது?
கேஸ்ட்ரிக். இது வந்து வைல்டு ஜிஞ்சர், மலை இஞ்சி.
Wild ginger, மலை இஞ்சி,
ஆமா, மலை இஞ்சி. கேஸ்ட்ரிக், அசிடிட்டி, இன்டைஜஷன் ப்ராப்ளம், புளிச்சி ஏப்ப வருது, வயிறு வருது, செமிக்காம இருக்கிறது, புட்டு உப்புமா எல்லாம் சாப்பிட்டு நெஞ்சு கடிக்கிறது, குடல் புண்ணு இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே இந்த ப்ராப்ளம் இருக்கும்.
மலை இஞ்சி.
எப்பமாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தா அது ஃபுட்டை டிபெண்ட் பண்ணி வரும். அந்த மாதிரி உள்ள டைம்ல காலைல ஒரு முடி, நைட்டுக்கு ஒரு முடி குடிச்சாலே போதும். அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் பெர்மனன்ட் கியூர்.
ஓகே,
இது தெரியுமா தண்ணீர் விட்டான் கிழங்கு?
தண்ணீர் விட்டான் கிழங்கு,
சாம்பிள்
லேடிஸ்க்கு மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம், ஒயிட் டிஸ்சார்ஜ், இரகுலரா பிசிஓடி, கன்சீவ் ஆக ப்ராப்ளம் இருக்கு. பீரியட் டைம்ல over bleeding.
இதானே
Yeah, next one. Period டைம்ல அண்ட் ஹார்மோன்
அந்த ரெட் கலர்
ரெட் ரெட்டா
ரெட் ஃபிளவர் இருக்கிறது இல்லையா?
இம்பேலன்ஸ். கீழே கீழே இது அதுதான்.
கீழே
ஓ, அந்த பக்கத்துல உள்ள
தெரியுமே, காமன் எல்லாருக்கும் தண்ணீர் விட்டு தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் தெரியும்.
தண்ணீர் விட்டான்னு கேள்விப்பட்டிருக்கோம், அந்த பயன்கள் தெரியல.
தண்ணீர் விட்டான் கிழங்கு, ஆஸ்பராகஸ். ஓகே, அது பின்னாடி நிக்கிற ரெட் ஒன் லில்லி.
Okay, lily. இப்போ தென்காசிக்கு பிரிச்சாலும் நீங்க எங்க மாவட்டம்?
இப்போ மோஸ்ட்லி தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே இருக்கிற நோய் தான் மூலம் பைல்ஸ்.
மூலம். ஆமா ஆமா
உட்காந்து வேலை பார்க்கறவங்க, பாடி ஹீட் உள்ளவங்களுக்கு எல்லாம் மூளை உள்மூளை வெளிமூளை சொல்லும். ஸ்டார்டிங்ல மலச்சிக்கல் வரும், யாருமே கவனிக்காது.
ஆமா,
போக போக இன்டர்னல் அவுட் சைடு க்ரோத் மாதிரி வரும். அந்த கட்டி பெருசாக ஆக நமக்கு உட்கார முடியாது, ட்ரெஸ் போட முடியாது. பின்ன டாக்டரை கன்சல்ட் பண்ணுவாங்க, அவங்க அதை ஆபரேஷன் பண்ண சொல்லும். ஆபரேஷன் பண்ணி 1 இயர் கழிஞ்சு பார்த்தா மறுபடியும் அந்த க்ரோத் வரும். அப்புறம் க்ரோத் ஒன்றும் வராமலே நம்ம பெர்மனன்ட்லி அந்த க்ரோத் சுருக்கிறதுக்கும், ஆமா, சதை சுருக்கி போடும்.
அந்த சதையை சுருக்க முடியும்.
40 நாள் அது ஒரு நீங்க சாப்பிட்டாலே போதும். இப்போ க்ரோத் ஒன்றும் வரல, அந்த மலச்சிக்கல் மட்டும் இருக்கு. ஒரு பாட்டில் அட்வான்ஸ் வீட்டுல வச்சுக்கோங்க. எப்பப்ப அந்த ப்ராப்ளம் இருக்குதோ ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு ஹாட் வாட்டர் குடிக்கோங்க. அந்த செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ் வராம இருக்கிறதுக்கு காப்பாத்தலாம்.
ஓகே,
அதான் இது ஐஎம்என் கேள்விப்பட்டீங்களா?
ஐயம்பனா பைல்ஸ் கான்செப்ட் ஐயம்பனா அந்த செடி பேரு. இதுல வச்சு நாங்க ஒரு லேகியம் மாதிரி இந்த காய் இந்த சுண்டைக்காய் விதை ஃபேமிலி பட்டது ஒண்ணு, இதெல்லாமே சேர்த்து நாங்க ஒரு லேகியம் மாதிரி செஞ்சு வச்சிருக்கோம்.
ஆமா ஆமா, என்ன கூட.
இது நீங்க அந்த பைல்ஸுக்கு உள்ளவங்க, ஐ மீன் அது கூட டெண்டன்சி உள்ளவங்களுக்கு யாருக்கு வேணாலும் எடுக்கலாம். ஈவன் குட்டி பிள்ளைங்க கூட இருக்கு, அது கூட நம்ம யூஸ் பண்ணலாம். பின்ன வந்து அது வந்து வெரிகோஸ் நீங்க கேட்டோமே, வெரிகோஸ் அதுதான் அந்த கற்பூரவல்லி மாதிரி இருக்க செடி.
ஆமா, வெரிகோஸ். ஆமா ஆமா, அது பேரு.
அதோட பேரு வந்து இருவேலி.
அதாவது இந்த வெரிகோஸ் வெயின் வந்து பெருசா வராம சின்ன சின்ன நரம்பா தெரியுது அது.
இருவந்து வெரிகோஸ் வெயின் ரொம்ப அது ஸ்டார்டிங்ல தேய்ச்சா ரொம்ப பெட்டர். அது போக போக ரொம்ப க்ளோட் ஆயிரும். சடன்லி சிலவங்க நடந்துருக்கும் சடன்லி வெடிக்க சான்ஸ் இருக்கு. சிலவங்களுக்கு எவ்ரி மந்த் இன்ஜெக்ட் பண்ணி பிளட் ரிமூவ் பண்ணணும். சிலவங்களுக்கு அந்த போர்ஷனை கட் பண்ணி ஜாயின் பண்ணணும். இது ஒன்றும் இல்லாம அந்த பிளட்டை கரைச்சி வெயின் ஸ்ட்ரைட் பண்ணி பிளட் சர்க்குலேஷன் நடக்கு. நாங்க இதுல இருந்து ஆயில் தயார் பண்றோம். இந்த ஆயில் அப்ளை பண்ணி கூட மெத்தேடு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அது நாங்களுக்கு அவங்க ஷாப்ல உங்களுக்கு தேவை இருந்தால் சொல்லித்தரோம்.
ஓகே, நீங்க பேசுங்க.
கிராம்பு தெரியும்?
இந்த பவர் பேங்க்.
பூவுதான் இது, கிராம்பூன்னு சொல்லுவோம். அது பூவை தான் கிராம்பு சொல்லுவோம்.
ஓ, கிராம்பூ, அதுதான் கிராம்பூன்னு சொல்றோம்.
பூவுதான், அந்த மரத்தோட பூவுதான் அது.
ஓகே, அப்ப பூன்னு சுளிக்கணும். நம்ம ஊர்ல கிராம்பூன்னு சொல்லிட்டு நம்ம ஆமா,
ஆமா, நீங்க கிராம்பு கிராம்புன்னு சொல்லி விட்டுறாங்க. ஆனா பூன்னு கரெக்டா சொல்லுங்க, கிராம்பு.
இதே ஒரு புதிய தகவல்.
இது பாருங்க, இது போக போக இது ரெட்டிஷ் ஆயிரும். பிளக் பண்ணி டார்க் ரூம்ல காய வச்சா பிரௌனிஷ் ஆயிரும்.
ஓகே,
அதுக்கு பிறகு சிலவங்க எல்லாமே மெஷின்ல போட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஆயில் ரிமூவ் பண்ணிட்டு அது வேஸ்ட் தான் உங்களுக்கு எல்லாம் சீப் ரேட்ல அவைலபிள்.
ஆமா, ஓஹோ, Okay.
With oil costly. Amirthavalli தெரியுமா? அமிர்தவள்ளி
அமிர்தவள்ளின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
பேரு தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
அடோசி படோசி.
எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மா.
இப்ப அதான் சொன்னாங்க, கூட படிச்ச பொம்பளை அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இதான் அமிர்தவள்ளி.
அதான் எங்கள் வீட்டு பக்கம்.
அமர் மீன்ஸ் டெத். ஹிந்தியில சொல்றோம்னா அமர் வேல்னு சொல்லுவாங்க. அமர் மீன்ஸ் மரணம்.
தமிழ் நம்பர் தான், கரெக்ட் தான்.
அமிர்தவள்ளி, அமிர்தவள்ளியா? Okay, this one is important sugar and BP இதுல இம்பார்ட்டன்ட்.
சார் வந்து ஒரு மருத்துவர் தான், அக்குபஞ்சர் மருத்துவர்.
அப்படியா? அப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் கிடையாது. ஓகே, இது வந்து கல்லூரிக்கு கேள்விப்பட்ட கல்லூரிக்கு
நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எனக்கு தகவல் ஃபஸ்ட்டு.
கல்லுருக்கி.
கிட்னி ஸ்டோனுக்கு மெயின் கண்டன் கல்லூரிக்கு கல்லடைப்பு.
ஓகே,
கிட்னி ஸ்டோன் சொல்லி ஒரு நோயும் பைல்ஸ்ன்னு சொல்லி ஒரு நோயும் நீங்க எவ்வளவு அலோபதி மெடிசன்ல போய் ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டு எடுத்துட்டு வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு.
கால் பிளாடர் ஸ்டோனுக்கும் கிடையாது.
But no only kidney stone, only kidney stone.
அது வேற, அது வேற.
So இது வந்து நீங்க எப்போ கிட்னி ஸ்டோனுக்கா கல்லூர் வஞ்சி
பொட்டானிக்கல் நேம் சொல்லுங்க சார்.
Thank you.
Botanical சரசபடி இல்லை.
கல் நோ இல்ல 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 அது இல்ல.
இது இதா இதுதான் இல்ல.
ஆமா, இது லாங் லீவ். ஓகே, இது மகாராஷ்டிரா 13 mm ஸ்டோன் மெல்ட்டான பேஷன்ஸ் இருக்கு.
ஓ,
அதான நம்ம இது தண்ணி மெடிசனோட இம்பார்ட்டன்ட் வாட்டர் நம்ம குடிக்குது. நம்ம எவ்வளவு தண்ணி குடி, இது மெடிசன் என்ன செய்யணும்னா அந்த குளோட்டா இருக்கிற கல்லை உடைக்கத்தான் செய்யும்.
சுவிட்ச் இங்கே ஆன் பண்ணணும். இது சுவிட்ச் ஆன் பண்ணணும்.
நான் எவ்வளவு தண்ணி குடிக்கும் அந்த தண்ணியில அது மெல்ட் ஆகி யூரின்மே ஐ மீன் melt ஆயிடும்.
Thank
பாப்பா ஏதாவது டவுட் கேக்குறான்.
சொல்லுங்க. பிட்டர் ஜிஞ்சரா? நோ பேபி, பிட்டர் ஜிஞ்சர் இல்ல. அது வந்து வைல்டு ஜிஞ்சர். இன்னொன்னு இருக்கு ரெட் ஜிஞ்சர், அதான் காமிக்கலாம்.
அந்த ஒரு ஜாதிக்கால ஒரு கோடு மாதிரி வருது பாருங்க, அந்த கோடு வெடிச்சுதான் உள்ள ஜாதிக்காவும் ஜாதி பத்திரி இருக்குமா.
ஆமா ஆமா,
உள்ள இருக்கு. ஆமா, காய சுத்தி
ஓஹோ,
ஜாதிக்கா, ஜாதிக்கா மேல இருக்க ஜாதி பத்திரி.
ஜாதி இந்த தோடு தானே ஊறுகா.
அந்த ஜாதி பத்திரிங்கிறது ஒரு இலை மாதிரி, ஒரு பூ
ஆமா ஆமா,
இலை இல்ல, ஒரு ஃபிளவர், ஐசே ஃபிளவர் என்ன குங்கும பூ மாதிரி ஒரு ஃபிளவர்.
பூ மாதிரி இருக்கும் பாக்க, பூ மாதிரி, பூ மாதிரி.
மாதிரி ஒரு நெட்டு மாதிரி தானே இருக்கும் அது.
நாங்க ஒரு ஷாப்ல ஒண்ணு வச்சிருக்கோம், காமிக்கிறோம்.
அது சேர்ந்து நட் மச்சி.
கொஞ்சம் ரேட்டுக்குங்க, கொஞ்சம் ரேட்டுங்க.
மருந்தாய்.
இது ஓபன் பண்ணா தண்ணி வருமா?
நோ, ஓபன் வேண்டாம். இப்ப நின்னாலே வருமே. நீ கொஞ்சம் வெயில்ல வந்திருக்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே.
நம்ம உடம்பெல்லாம் தண்ணி விடும்.
இந்த ஏசி
ஆமா ஆமா ஆமா.
சில்வர்
திருப்பி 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 ஒரு முறை சொல்லுங்க அதை.
இது ரெய்னி சீசன்ல வாட்டர் கண்டென்ட் அப்சர்வ் பண்ணி பாடியில வச்சுட்டு சம்மர் சீசன்ல கூலிங் பர்பஸ் யூஸ் பண்ணும்.
சம்மர் சீசன்ல ஒரு ஏசி மாதிரி செயல்படும். இது பக்கத்துல வேணா தண்ணி வரும்,
எஸ்பெஷலி டீ பிளான்ட்ஸ்ல இதுதான் வைக்கணும்.
இல்ல, இது லைட்டா கீறிட்டு டியூப்ல தண்ணி விட்ட மாதிரி பாயுது. அப்படி ஒரு மரம் பார்த்தேன் அது.
நம்ம அப்படி வைக்காது.
ஆ,
வராது. இது வந்து
இது இப்ப நீங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருப்பீங்க, இங்கெல்லாம் நில்லுங்க, தண்ணி விழுந்தாக்கும் எல்லா கெஸ்டும் சொல்லுவாங்க.
ஸ்ப்ரே மாதிரி தண்ணி விழுமா?
ஓ, ஸ்ப்ரே மாதிரி.
Silver oak tree
Silver oak tree, oak tree,
இதுல மழை பெய்யும்.
உங்களுக்கு தெரியுமா? கருப்பு ஏலக்காய், பிளாக் கார்டமம் நார்த் இந்தியன் மட்டும் தான் அதிகமா யூஸ் பண்ணும். பிளாக் கார்டமம் இந்த கீழே கொத்து கொத்தா அன்னைக்கு பஞ்ச்.
கருப்பு ஏலக்காய். ஓ,
இது சன்லைட்ல ட்ரை பண்ணிட்டோம்னா பிளாக் கலர் ஆகும். மசாலையில மட்டும் போடக்கூடிய ஏலக்காய்.
பிளாக் கார்டமன் இது நார்த் இந்தியன்ஸ் மட்டும் யூஸ் பண்ணக்கூடியது, மசாலாக்களை யூஸ் பண்றது.
இந்த இடத்துல எடுத்துக்க முடியாது.
கேள்விப்படுறோம் பிளாக் கார்டமன்.
ஆமா, நீங்க அதுக்குள்ள அங்க போயிட்டீங்கன்னா நான் என்ன?
சக்கரை கொல்லி, இன்சுலின் டயபிட்டிஸ் சக்கரை தெரியுமே.
ஆமா, சர்க்கரை கொல்லி. இப்ப டயபெட்டிஸ்
இது மோஸ்ட்லி தமிழ்நாட்டுல நிறைய டாக்டர்ஸ் வாங்குறாங்க இந்த மெடிசன்.
ஆமா, ஓகே.
சைடு எஃபெக்ட் கெமிக்கல் ஒன்றும் இல்லாம பாடியை தடனா வச்சுட்டு சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணும். இன்சுலின் எடுக்கிறவங்க 6 மாசம் எடுங்க, டேப்லெட் எடுக்கிறவங்க 3 மந்த் எடுங்க, அண்ட் மெடிசன் எடுக்காதவங்க 2 மந்த் இனஃப். சக்கரை கொல்லி, இன்சுலின் பிளான்ட், மது நாசினி, கோஸ்டஸ் பிக்ஸா சயின்டிபிக் நேம்.
இல்ல, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
வாங்க.
கேரளால வந்து இவ்வளவு மூலிகைகள் இருக்குது, இயல்பாவே விளையுது.
யா, ஆமா,
ஆனா இங்கதான் அதிகமான புற்றுநோய் நோயாளிகள் இருக்காங்க. காரணம் என்ன?
புற்றுநோய் எல்லாருமே வெளிநாட்டுல தானே இருக்கு.
ஓ,
ஸோ அங்கிருந்து ஐ மீன் வாங்கிட்டு வராங்க.
ஒர்க் அங்கேயும் வாங்கிட்டு வராங்க.
அவங்க உணவு கலாச்சாரம்.
கொரோனா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க தானே, ஏன்னா எல்லாரும் வெளிநாட்டு இருக்கு, அங்க இருந்து தூக்கிட்டு இங்கிட்டு வந்துறாங்க எல்லா.
ஆமா, கேரளால இங்க வந்தாங்க.
பட் இதர்வைஸ் இங்கே யாருக்குமே வரல, இங்க உள்ளவங்களுக்கு யாருமே வரல.
ஓகே
ஆமா, இது ஒரு கற்பூர துளசின்னு சொல்லி ஒரு துளசி, இது மெடிசனுக்காக மட்டும் யூஸ் பண்ணும்.
ஓகே
மலர் பண்ணிட்டு சாப்பிட்டு வரங்க நீங்க.
ஓகே.
மயக்கிற
கற்பூர துளசி ஸ்மெல் பண்ணி சாப்பிட்டு பார்க்க ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட் வரும்.
அவங்களே பிளக் பண்ணி கொடுக்காங்க.
ஐயோ சாரி சாரி சாரி.
பரவாயில்ல, அவங்களே பிளக் பண்ணி கொடுக்காங்க.
நாங்க பிளக் பண்ணல.
ஆமா,
ஆமா, இது எல்லாரும் கொடுத்துட்டு தீர்ந்து போயிருமே. கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி எடுத்துக்கோங்க.
சரி.
இந்தாங்க
இந்த உனக்கு கொஞ்சம் நானே ஷேர் பண்ணி தரேன். இந்தா. கற்பூர துளசி.
கற்பூர துளசி. இது மைக்ரேனுக்கு த்ரோட்டுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட். ஆடாதோட திப்பிலி சுக்கு பனங்கல்கண்டு நாட்டு சக்கரை எல்லாம் சேர்த்து நாங்க ஒரு மெடிசன் தயார் பண்ணுவோம்.
சாப்பிட்டோன்னே ஒரு நல்லா இருக்கு.
துளசி, அமிர்த துளசின்னு சொல்லி. அதுல மெயின் கண்டென்ட் ஆடாதோட. இது குட்டி பிள்ளைங்களுக்கு 1-2 வயசுல பிள்ளைங்களுக்கு சளி வந்தா அவளுக்கு அந்த ஸ்பூட்டம் அந்த பிளம் துப்ப தெரியாது. சோ நாங்க இது பவுடர் மாதிரி வச்சிருக்கோம். 1 பிஞ்ச் எடுத்து தேன்ல கரைச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் கொடுங்க. 2 டேஸ் கொடுத்து பாருங்க, எவ்வளவு சளியா இருந்தாலும் மெல்ட் ஆகி மோஷன் வெளியே போயிடும்.
இப்போ
பெரியவங்களுக்கு அரை டீஸ்பூன் மார்னிங் அண்ட் ஈவினிங்.
சரி, இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது செட் ஆகுமா? தும்மிட்டே இருக்காங்க, காலையில தும்மிக்கிட்டே இருக்காங்க.
Sinus problem இல்ல அது வந்து நோ, அதுக்கு நாங்க சொன்னோம் இல்ல நொச்சியலை ஃபர்ஸ்ட்
நசியம்.
ஆமா,
ஒன் இங்க வச்சுட்டு. ஆமா, எக்ஸாக்ட்லி.
ஒரு எஜுகேஷன் இருக்கிறதுக்கு இதான் காரணம்.
இங்க 6 மாசம் இருந்து டெய்லி.
இதான் பிரமிமா.
ஆமா, இது நோ that ஒன் சங்குபுஷ்பி, இது பிரம்மி.
இது பிரம்மி இலை.
அடிச்சு பார்த்தா தெரியும், Bocapa monnieri scientific name.
Okay,
Brahmi for memory increase memory power, eyesight, stress relief. Brahmi, Shankupushpi, Yashtimadhu, Amirthavalli, வசம்பு, வல்லாரை எல்லாம் சேர்த்து நாங்க பவுடரா வச்சிருக்கோம். ஆயில் ஃபார்ம்லயும் டெய்லி நைட் ஒரு கிளாஸ் பால் ஒரு ஸ்பூன் போட்டு பிள்ளைங்க, பெரியவங்க, கோவப்படுறவங்க, தூக்கம் இல்லாதவங்க, இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு மஸ்டா தேவை. எல்லாம் கம்ப்யூட்டர் ஸ்டடி, 24 ஹவர் மொபைல்ல ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, ஐசைட் கம்மியா. அதுக்கு கேரளாவில் ஸ்பெஷல் ஐட்டம் ஃபார் பிரம்மி. ஓகேவா?
ஸோ அவ்வளோதான், எங்கள் கார்டன் இங்கே ஃபினிஷ் ஆயிடுச்சு. இன்சைட் எங்கள் ஃபார்மசி இதெல்லாம் மாதிரி நீங்கள் பாருங்க.
நிமிஷம்
இந்த சொல்லி ஸ்பைசஸ் அண்ட் ஆயுர்வேதம் எல்லாமே அவைலபிள்.
அவங்கள்ட்ட சொல்லி முடிச்சிருவோம்.
ஸோ சாரி, எக்ஸாக்ட்லி இன்சைடு mobile available கிடையாது.
so இப்போ வந்து உங்க தேக்கடி ஃபார்மோட எல்லாத்தையும் எங்களுக்கு சுத்தி காட்டிட்டீங்க.
ஸோ யா,
இப்போ கடைசியா ஃபார்மசிக்குள்ள போறோம். ஸோ இப்போ நாங்க வந்து இந்த தடவை மாத்திரை மருந்து எதுவும் வேணா வாங்கிட்டு போயிருவோம்.
ஆமா ஆமா,
ஆனா நாங்க திருப்பி தமிழ்நாட்டுல இருந்து அடிக்கடி வர முடியாது. ஸோ இங்க இருந்து நாங்க
வர முடியாது. ஓகே, ஸோ நாங்கள் நீங்கள் போகும்போது எங்கள் கார்டெல்லாம் உங்களுக்கு கொடுத்துடுவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். மறுபடியும் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் அது வந்து ஃபோன் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு அட்ரஸ் எல்லாம் கொடுத்து அந்த அமௌண்ட்டு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் நீங்கள் கூகுள் பே பண்ணும்போது நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
இல்ல பொதுவா வந்து இப்போ அந்த மாதிரி மெடிசன்லாம் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம டைரக்டா அப்படி வாங்கி சாப்பிடலாமா?
வாங்கி
தப்பு இல்லையா?
அது வந்து நம்ம அலோபதி மெடிசன் தானே.
ஆமாம்.
அலோபதியில நிறைய சைடு இருக்கு சார். இது ஆயுர்வேதம் நம்ம மருத்துவமனை இப்போ உள்ள காய்கறியே பாய்சனா வருது.
ம்.
ஸோ அதையே நம்ம எப்படிலாம் அவிச்சு சாப்பிடுறாங்க.
இல்ல இதுல உங்க டீம்ல டாக்டர்ஸ் இருக்காங்களா இல்ல எப்படி நாங்க?
இதெல்லாம் டாக்டர்ஸ் தான் சர்ச் பண்ணி ஓன் the வேலி இவ்வளவு பெரிய கடை ஓப்பன் பண்ண முடியுமா?
ஆமா.
எவ்வளவு வருஷமா நாங்க இருக்கோம். மதுரையில விக்ரம் ஹாஸ்பிட்டல் டாக்டர் கூட எங்க கஸ்டமர் தான். எவ்வளவு கம்பம், தேனி, கூடலூர், உசிலாம்பேட்டை எல்லாம் மூட்டு வலிக்குன்னு அந்த காலியான போட்லையும் தூக்கிட்டு இங்க வந்திருக்காங்க.
ஓகே
ஃபீட்பேக் காமிக்கணுமா? ஒவ்வொருத்தரையும் காமிங்க, அவங்ககிட்ட கால் பண்ணி கேளுங்க எப்படி உங்களுக்கு ஃபீட்பேக்.
ஓகே, நன்றி.
Thank you.
So நம்ம இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நாங்கள் போய் மெடிசின்ஸ் பர்ச்சேஸ் பண்ண போறோம். நீங்களும் தேக்கடி வந்தீங்கன்னா தேக்கடி ஃபார்ம் வாங்க.
Maybe
ஆன்லைன்ல அவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான மெடிசின்ஸ் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம டிராவல் போறது இல்ல.
நீங்க எடுத்த பிறகு எகைன் ஆஸ்கிங், வழியில எங்குமே சேல் கிடையாது, வந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கு. மோஸ்ட்லி எங்க வெளியில எங்க நாங்க வச்சிருக்க சேலும் கொடுக்காது.
ஓகே.
ஓகே, வாங்க.
ஸோ ஓனா ஒரே இடத்துல மட்டும் தான் அவங்க சேல் பண்றாங்க. வேற மெடிக்கல் ஷாப்ல இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் கிடைக்காது. ஸோ அதனால எங்கேயும் போய் ஏமாந்து போவேன்னா தேக்கடி ஃபார்ம் நீங்க சர்ச் பண்ணி பாருங்க.
வேறு எங்கும் கிளைகள் கிடையாது.
அதோடு மட்டும் இல்லாம இது மாதிரியான மெடிசின்ஸ் வந்து வாங்கிட்டு போய் பயன்படுத்தும் போது அவங்க சொல்லக்கூடிய மற்ற ப்ரிகாஷன்ஸையும் கேட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி கரெக்டா நம்ம மெடிசின்ஸ் யூஸ் பண்ணா மட்டும்தான் அதனுடைய பலன் கிடைக்கும். ஆனா நம்ம வந்து கரெக்டா யூஸ் பண்ணாம ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ணிட்டு அப்புறமா வந்து எனக்கு நோய் சரியாகலன்னு சொல்லிட்டு மாறி போவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாம ப்ராப்பரா அந்த மெடிசின்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி கரெக்டா யூஸ் பண்ணி கியூர் ஆகுங்க. எல்லாரும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழுங்க. ஸோ MVR INFOTAINER சேனல்ல இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு மற்றும் ஒரு வீடியோ வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.